திருச்செந்தூர் அருகே வெள்ளத்தால் 20க்கும் மேற்பட்ட கிராமங்கள் தனித்தீவுகளாக துண்டிக்கப்பட்டிருப்பதால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்குவதில் கடும் சிரமம் ஏற்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ஐகோர்ட்டிடம் கேட்கலாம். ஐகோர்ட், பொதுமக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்குவதற்காக எந்த அளவு சிரமம் ஏற்பட்டிருக்கிறது? இதையும் தாண்டி பொதுமக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்க என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது?
வணக்கம் சரவணன். தென் மாவட்டங்களில் கடந்த 17 மற்றும் 18 ஆகிய 2 நாட்களில் தொடர்ச்சியாக சுமார் 35 மணி நேரத்துக்கு மேலாக இடைவிடாமல் மழையானது கொட்டி தீர்த்தது. இதன் காரணமாக திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி உள்ளிட்ட தென் மாவட்டங்களுக்கு கடுமையான பெருமளவு மழைப்பொழிவு ஏற்பட்ட பெருமளவு மழைப்பொழிவு ஏற்பட்டதால் பகுதிகளிலும் சாலை பகுதிகளிலும் குடியிருப்பு வெள்ளம் சூழ்ந்திருக்கிறது. இதன் காரணமாக வந்து கடுமையான சிரமத்திற்கு உள்ளாகி இருக்கின்றன. அத்தியாவசிய தேவைகளை கூட பூர்த்தி செய்ய முடியாத அளவுக்கு கடுமையான பாதிப்புகளை பொதுமக்கள் சந்தித்து வருகிறார்கள். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகில் உள்ள ஆத்தூர் பகுதியில் உள்ள சுமார் 20க்கும் மேற்பட்ட கிராமங்கள் கடுமையான வெள்ளப்பெருக்கால் தனி தீவுகளாக காட்சியளிக்கிறது. அவர்களுக்கு உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை வழங்குவதற்கும் கடுமையான சிரமங்கள் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக திருச்செந்தூரிலிருந்து தூத்துக்குடி செல்லக்கூடிய சாலையில் இருக்கக்கூடிய ஆத்தூர் பகுதியிலான கீரனூர், நரசன்விளை மற்றும் தலைவன்வடலி மற்றும் உள்ளிட்ட மீனவ கிராமமான புன்னாக்காயில் உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட கிராமங்கள் வந்து தனி தீவு போல காட்சியளிக்கிறது. கடந்த 2 நாட்களாக மழைப்பொழிவு குறைந்து மழைப்பொழிவு நின்ற போதிலும் ஆற்றில் வரக்கூடிய வெள்ள நீரானது அதிகப்படியான வெள்ள நீர் வருவதால் காரணமாக இந்த கிராமங்கள் வந்து முழுவதுமே வெள்ள நீரால் சூழப்பட்டிருக்கிறது. மேலும் திருச்செந்தூரிலிருந்து தூத்துக்குடி செல்லக்கூடிய சாலையிலும் அதிக அளவு வெள்ள நீர் வந்து செல்வதை நம்மால் பார்க்க முடிகிறது. இதன் காரணமாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சுமார் 20க்கும் மேற்பட்ட கிராமங்கள் தனி தீவுகள் போல காட்சியளிக்கிறது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய குடியிருப்புகளிலும் அதிகமான வெள்ள நீர் வந்து சூழ்ந்திருக்கிறது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பான இடத்தில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் இவர்களுக்கு அரசு சார்பில் செல்லக்கூடிய அந்த உதவி பொருட்கள் தருவதற்கும் கடுமையான சிரமங்கள் ஏற்பட்டிருக்கிறது. அதிகப்படியான வெள்ள நீர் காரணமாக அந்த பகுதியில் போக்குவரத்து பேருந்து சென்ற பேருந்தும் வந்து சாலையில் வந்து பாதித்து அது நடுவழியில் நின்று கொண்டிருக்கிறது. மேலும் இந்த பகுதிக்கு செல்லக்கூடிய போக்குவரத்து சும்மா துண்டிக்கப்பட்டிருப்பதால் நிவாரணப் பொருட்களை எடுத்துச் செல்வதற்கும் காவல்துறை மற்றும் வருவாய்த்துறையினர் வந்து கடுமையான சிரமங்களை சந்தித்து வருகிறார்கள். திருச்செந்தூர் போக்குவரத்து மூலம் எடுத்துச் செல்லப்படக்கூடிய பொருட்கள் அனைத்து படகுகள்.
தங்களது தகவல்களுக்கு நன்றி ஐகோர்ட்.